சீன பள்ளிகளுக்கான நிதி தொடர்பான சர்ச்சையில் அதன் கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து மத தீவிரவாதத்தை காட்டி முஸ்லிம் அல்லாதவர்களின் உரிமைகளை மீறினால் பெரிக்காத்தான் நேஷனலில் இருந்து கெராக்கான் வெளியேற தயங்காது என்று கெராக்கானின் துணைத் தலைவர் ஓ தோங் கியாங் தெரிவித்துள்ளார். கூட்டணியில் உள்ள அதன் கூட்டாளிகளிடமிருந்து நியாயமற்ற அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் சீன பள்ளிகளுக்கான நிதி திரட்டும் முயற்சிகளுக்கு கெராக்கான் தனது ஆதரவிலும் பாதுகாப்பிலும் உறுதியாக இருப்பதாக அவர் கூறினார். மதுபான உற்பத்தி நிலையங்களில் இருந்து பள்ளிகளுக்கு நன்கொடை அளிக்கும் விவகாரத்தில் தனது கூட்டணி கட்சியான கெராக்கானின் நிலைப்பாடு குறித்து பாஸ் கட்சி கவலை தெரிவித்துள்ளது. மதுபானத்தின் மூலம் பள்ளிகளுக்கு நிதி உதவி செய்வது குறித்த கெராக்கானின் அதிகாரப்பூர்வ நிலைப்பாடு மிகவும் ஏமாற்றம் அளிக்கிறது என்று பாஸ் கட்சியின் தகவல் பிரிவு தலைவர் அமாட் ஃபத்லி ஷாரி தெரிவித்தார். கெராக்கான் தொடர்ந்து இதையே கடைபிடித்தால் அடுத்த பொதுத் தேர்தலில் இதே அரசியல் கூட்டணியில் இருப்பது சாத்தியமற்றது என்று அவர் தெரிவித்தார். பொருளாதார வலிமையில் மலேசியா ஓர் ஆசியாவின் புலியாக விளங்கி வந்தது எனும் முன்னாள் பிரதமர் டாக்டர் மகாதீரின் கூற்றை நிராகரித்துள்ள அம்னோவின் மூத்த தலைவர் தெங்கு ரசாலி ஹம்சா, மலேசியா எப்போதுமே ஒரு பொருளாதார புலியாக இருந்ததில்லை என்று சுட்டிக்காட்டினார். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அனைவரும் மலேசியா மீது கண் வைத்திருந்ததால் அணைக்கட்டுகள், நெடுஞ்சாலைகள் உட்பட பெரும்பாலான திட்டங்களுக்கு மலேசியாவினால் நிதியுதவி அளிக்க முடிந்தது என்று அவர் குறிப்பிட்டார். அதற்காக மலேசியா ஆசியாவின் புலியாக இருந்தது என்று பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடாது என்றும் அது வெறும் மாயையாகும் என்றும் ரசாலி கூறினார். சீனாவில் தொழில்நுட்பம் மற்றும் தொழில் பயிற்சியில் ஈடுபடுவதற்காகவும் கல்வித்துறையில் தொழில் பயிற்சியை மேற்கொள்ளவும் அரசாங்கம் மேலும் இருநூறு இந்திய மாணவர்களுக்கு வாய்ப்பு வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருநூறு மாணவர்களை உள்ளடக்கிய முதல் திட்டம் பலனளித்துள்ளதை தொடர்ந்து இந்திய மாணவர்களுக்கு மேலும் கூடுதல் இடங்கள் வழங்கப்படும் என்று துணை பிரதமரும் தேசிய டிவெட் மன்ற தலைவருமான டத்தோஸ்ரீ அமாட் ஜாகித் ஹமீடி அறிவித்துள்ளார். இளம் இந்திய தலைமுறையினர் எதிர்நோக்கி வரும் பிரச்சினைகள் தங்களுக்கு தெரியும் என்று குறிப்பிட்ட அவர், இதன் காரணத்தினால் சீனாவில் இலவசமாக டிவெட் பயில மேலும் இருநூறு இந்திய மாணவர்களுக்கு வாய்ப்பு வழங்குவதற்கான முன் முயற்சிகளை தாம் எடுத்திருப்பதாக அவர் தெரிவித்தார். இவர்களும் வெற்றி பெற்றால் இந்திய மாணவர்களுக்காக மேலும் இருநூறு இடங்கள் ஒதுக்கப்படும் என்று பேரா பாகாண்டத்தோ நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள தமிழ் பள்ளிகளின் மாணவர்களுக்கு நேற்று ஊக்குவிப்பு தொகையை வழங்கிய நிகழ்ச்சியில் பேசும்போது அவர் இதனை தெரிவித்தார்.
பினாங்கு பத்து ஃபெரிங்கியில் கடற்கரையோர ஹாக்கர் மையத்தில் நேற்று மதியம் ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் முப்பத்தி இரண்டு கடைகள் எரிந்து நாசமாகின. இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. கோல்டன் சாண்ட்ஸ் ஹோட்டலுக்கு அடுத்துள்ள ஹூமா ஹவுஸ் ஹாக்கர் மையத்தில் பிற்பகல் இரண்டு மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்டது. பாகான் ஜெர்மல் மற்றும் தெலோக் பகாங்கில் இருந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் மாலை ஆறு மணி அளவில் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்தினால் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த பொருட்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் உட்பட பல வாகனங்கள் எரிந்து நாசமாகி உள்ளதாக பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட சத்யா என்று அழைக்கப்படும் நாட்டின் மூத்த நகைச்சுவை நடிகர் சத்யா பெரியசாமிக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உதவி செய்துள்ளார். இந்த நன்கொடையை அவரது அரசியல் செயலாளர் அமாட் ஃபர்ஹான் ஃபவுசி அண்மையில் தனது சார்பாக வழங்கியதாக அன்வார் தமது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார். சத்யாவுக்கு இன்னும் வழக்கமான சிகிச்சை தேவை என்றும் அவரது உடல்நிலை தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும் என்றும் தமக்கு தெரிவிக்கப்பட்டதாக அன்வார் பதிவிட்டுள்ளார். சத்யா விரைவில் குணமடைய தாம் பிரார்த்தனை செய்வதாக குறிப்பிட்டுள்ள அன்வார், இதனால் அவர் நாட்டின் கலைத்துறைக்கு தொடர்ந்து பங்களிக்க முடியும் என்று அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.